விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோவை மாவட்ட வெள்ளான் செட்டியார் தர்மபுன்னியன் மாமா அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
இந்த நன்னாளில் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நவரத்ன விழா 66ஆம் ஆண்டு அகர வெள்ளாஞ்செட்டியாரின் நவரத்ன விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சிறப்புற நடைபெற அனைத்து நலத்திட்டங்களையும் வகுத்து இந்த நவரத்ன விழா சிறப்பாக நடைபெற மேடையில் அமைந்திருக்கும் தற்போதைய நிர்வாகிகள் மிகவும் அருமையாக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டங்களை வகுப்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் வந்து ஒரு போர்டு மீட்டிங் போட்டு எந்த அளவுக்கு திட்டங்கள் வகுப்பாங்களோ அது மாதிரி இப்போ உள்ள நிர்வாகிகள், இதற்கு முன்னாளுடைய நிர்வாகிகள் வந்து மிகவும் அருமையாக ஒரு வழிகாட்டுதல் பண்ணியிருக்காங்க. 57லேருந்து நினைக்கிறேன், 57லேருந்து நகர வெள்ளாஞ்செட்டியாருடைய அந்த நிர்வாகிகள் வந்து எல்லாம் ஒரு வழிகாட்டி ஒரு அருமையான ஒரு பொக்கிஷத்தை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அந்த பொக்கிஷத்தை எப்படி திருப்பி நம்ம மக்களுக்கு பாதுகாக்க வேண்டும் அப்படின்றத வந்து ஒரு அருமையான மிகவும் ஒரு திட்டங்களை வகுத்து நவரத்தினங்களாக 9 திட்டங்கள். நவரத்தினம் என்றது வந்து பார்த்தீங்கன்னா 9 கற்கள் சேர்ந்தது வந்து நவரத்தினங்கள் வருது. அந்த 9 திட்டங்கள் வந்து ஒரு அருமையாக வகுத்து அருமையாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திட்டங்கள் வந்து அந்த ரத்தின கற்கள் வந்து நகைகளையோ ஆபரணங்களையோ பட்டை தீட்டுறதுக்காண்டி இருக்கும். ஆனால் நம்மளுடைய திட்டங்கள் இப்போ இந்த மண்டபம் தான் நம்மளுடைய ஆபரணங்கள். அதை தீட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரத்தின கற்களாக இருக்க திட்டங்கள், அந்த திட்டங்கள் வச்சு அருமையாக வந்து தீட்டி கொடுத்துருக்காங்க. நீ வருங்கால சந்ததியினருக்கும் வழிகாட்டி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் திட்டங்கள் இதுபோல வரும் தலைமுறைகள், நம்மளுடைய தலைமுறைகள், வரும் இளைஞர்கள் இன்னும் அதிகமான திட்டங்களை வகுத்து மக்களுக்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து அகர வெள்ளாஞ்செட்டியார் உறுப்பினருக்கும் சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு வாய்ப்பு அளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்து நம்